Hi everyone. புத்தளத்தை சேர்ந்த மாணவன் மொஹமட் சஹ்ரான் என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலையில் இம்முறை சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவனே இன்று காலை உயிரிழந்துள்ளார். இன்று காலை குளித்துவிட்டு முடியை உலர்த்தும் பொழுது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று அதிகாலை புத்தளத்தில் மிகப்பெரிய சோகமாக மொஹமட் சஹ்ரான் என்ற 16 வயதுகளையுடைய பாடசாலை மாணவன் உயிரிழந்திருந்தார். மின்சாரம் தாக்கியதன் ஊடாகவே குறிப்பிட்ட மாணவர் உயிரிழந்திருந்தார். காலையில் குளித்துவிட்டு தலைமுடியை உலர்த்துவதற்காக ஏர்ட்ரையரை பயன்படுத்திய பொழுது மின்சாரம் தாக்கியதன் காரணத்தினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்ட நிலையிலே அவர் உயிரிழந்துள்ளார். சிகிச்சை பலனின்றி மின்சாரம் தாக்கியதன் காரணமாக சிகிச்சை பலனின்றி மின்சாரம் தாக்கியதன் ஊடாக குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் இன்று புத்தளத்தில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இம்முறை சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவனே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.